கோபியர் கொஞ்சும் ரமணா. ஆன் கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா. மா பாரதத்தின் கண்ணா கண்ணா ஆ அ கண்ணா ஆ ஆ ஆ கண்ணா ஆ ஆ. மா பாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா. மா பாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா. மாதவா கார்மேக வண்ணா மதுசூதனா. மாதவா கார்மேக வண்ணா மதுசூதனா. கோபியர் கொஞ்சும் ரமணா. தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம். தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம். தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம். தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா. தந்தவன் நீயே முகுந்தா ஸ்ரீ வைகுந்தா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா. கோபியர் கொஞ்சும் ரமணா ரமணா ரமணா.